உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் MANTHRA TV. MANTHRA TV மூலியமாக ஜி கோபால் பேசுகிறேன். இன்றைக்கு மாத பலன்கள் வரிசையில் அக்டோபர் மாத பலன்கள் வரிசையாக ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லிட்டு வரோம். அதுல வந்து ரிஷப ராசிக்கு அக்டோபர் மாத பலன்கள் எப்படி இருக்கும், அக்டோபர் மாதத்துல கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் வக்ரம். உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான். அதே செவ்வாய் பகவான் அக்டோபர் இருபதாம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வந்துருவாங்க நீச்ச கதியில. அது போக பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேது பகவான், கேதுவுடன் புதன் ஆட்சி உச்சமாக இருக்கிறார். அதோடு சூரிய பகவானும் இருக்கிறார். இது போக பாத்தீங்கன்னா துலாம்ல சுக்கிர பகவான் ஆட்சியா இருக்கிறாங்க. இது போக கும்பத்துல சனி பகவான் வக்ர கதியில் இருக்கிறாங்க. மீனத்துல ராகு பகவான். இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகள் எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல பலனை கொடுக்குமா? நாங்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், வெறி பிடிச்ச மாதிரி பார்த்துட்டு இருக்கிறோம். எதுக்குன்னா எங்களுடைய கஷ்ட காலங்கள் எப்ப தீரும், நாங்க ஒரு நல்ல பொசிஷனுக்கு எப்ப வருவோம், எங்களுக்கு திருமணம் எப்ப நடக்கும், வேலை எப்ப கிடைக்கும், எங்களுடைய கஷ்டங்கள் எப்ப பரிகாரமாகும், இதை கேட்டுதான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் இந்த கிரக அடைவுகள்னால கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பது உறுதி. அப்ப எப்படி உறுதி அப்படின்னா, ஒரு மனிதனுக்காகப்பட்டது தன்னுடைய ராசிநாதன் நல்லா இருக்கணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்த அதிபதி, ஐந்தாம் இடத்த அதிபதி இவங்க நல்லா இருக்கணும். அது போக ஒன்பதாம் இடத்த அதிபதி நல்லா இருக்கணும். உங்களுக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவானும் இப்ப வந்து பத்தாம் இடத்துல வக்ரகதியில நல்ல கண்டிஷன்ல தான் உங்களுக்கோசரம் இருக்கிறாரு. அது போக இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் ஆட்சியாக இருக்கிறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனாதிபதி ஐந்தாம் இடத்துக்குரிய அதிபதியாகப்பட்டது புதன் பகவான் ஆகப்பட்டது ஆட்சி உச்சமாக குருவுடைய பார்வையில சூப்பரா இருக்கிறார். இதை விட என்ன வேணுங்க? ரிஷபராசிக்காரங்களே, உங்களுடைய காட்டுலதான் மழை.
உங்களுடைய வீட்டுல நீங்க சந்தோஷமாக வாழ போறீங்க. கணவன், மனைவி, மக்கள், தாய் தகப்பன் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல திருப்தியான வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான டைம் வந்தாச்சு. ரிஷபராசி ரிஷபராசி அப்படின்னாவே அண்ணன் தம்பிகளுக்கோசரம், அப்பா அம்மாவுக்கோசரம், அக்கா தங்கச்சிக்கோசரம், தன் குடும்பத்துக்கோசரமே உழைத்து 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 கொண்டே இருக்கிறீர்கள். அப்படிப்பட்டவங்க தான் நீங்க. அப்ப எனக்கு எப்ப ஒரு விடிவு காலம் வரும், என்னுடைய குடும்பம் எப்ப நல்லா இருக்கும், எங்களுக்கு எப்ப இந்த கஷ்டம் தீரும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்க இல்லையா? அந்த பொன்னான நேரம், பொன்னான காலம் வந்தாச்சு. அப்ப உங்களுக்கு வந்து பார்க்க போனா இந்த ரெண்டாம் இடத்த அதிபதி புதன் ஆட்சி உச்சமாக இருந்து உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, உங்களுடைய படிப்பு, உங்க படிப்புக்கு தகுந்த வேலை, உங்க வந்து இப்போ ஒரு டிகிரி முடிக்கிறீங்க, அடுத்த டிகிரி பண்ணணும், அதற்கு தகுந்த ஒரு நல்ல காலேஜ், நல்ல கோர்ஸ், இது எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக இன்னைக்கு வந்து ஒரு வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, எனக்கு இந்த வேலை கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, இந்த வேலைக்கு நான் இன்டர்வியூக்கு போயிட்டு வந்திருக்கேன், எனக்கு நல்ல ரிசல்ட் வருமா அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும், நல்ல வேலை கிடைக்கும். அந்த வேலையில பவர்ஃபுல்லா போய் உட்கார போறீங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்க எப்பவுமே ஹையர் ஸ்டடிஸ் பண்ணுவீங்க, ஹை போஸ்ட்டுக்கு தான் போவீங்க, அதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் வேலையில சேர்ந்து அதன் மூலியமாக நீங்க வந்து மேலும் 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 வளரக்கூடிய வாய்ப்புகள் தான் உங்களுக்கு இருக்குதோ இல்லையோ, எந்த ரூபத்திலையும் நீங்க கீழே வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது போக சூரிய பகவானும் ஆஹ் அதாவது குருவுடைய பார்வையில் இருக்கிறாரு. அந்த சூரிய பகவானும் பெயர்ச்சியாகி துலாமுக்கு வர்றாங்க. அங்கேயுமே நேச்ச பங்க ராஜ்யம் அடைகிறாங்க. அப்போ வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமாக பலன் கிடைக்கும். கவர்மெண்ட்ல உங்களுக்கு நடக்க வேண்டிய சில விஷயங்கள் தடுங்கலேற்று இருந்தாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். அப்ப கவர்மெண்ட் மூலியமாக ஏதாவது ஒரு ஆதரவோ ஒரு ஏதாவது ஒரு நமக்கு நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக உயர் பதவிக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒண்ணுக்கு கவலைப்படாதீங்க. அதே சமயத்துல பிரைவேட்லயுமே உங்களுக்கு உயர் பதவி வரும் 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 அப்படின்னு காத்துட்டு இருக்கிறீங்க. நீங்க எதிர்பார்த்தது நடக்காம போயிட்டு இருக்குது. இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த பதவி பட்டம் கண்டிப்பாக உயரும். ஒரு சிலருக்கு ஆகப்பட்டது எனக்கு வேலை விஷயங்கள், அந்த வேலை விஷயத்துல எனக்கு சம்பளம் என்னுடைய பாஸ் ஏத்தரன்னு சொன்னாரு, இன்னும் தரவே இல்லை அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கிறீங்க. அந்த குழப்பங்களும் கண்டிப்பாக தீரும். உங்க அந்த சம்பள உயர்வும் கண்டிப்பாக கிடைக்கும்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து வேலை விஷயங்கள் கூட கண்டிப்பாக போகக்கூடிய சூழ்நிலையில் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வேலையே போயிருக்கும். அப்ப அந்த வேலை என்னை விட்டு போயிருச்சு, அந்த வேலை கிடைக்குமா, அந்த வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், அந்த வேலையை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், அந்த வேலைக்கோசம் நான் அலைஞ்சிட்டு இருக்கிறேன், எனக்கு வேற வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக நீங்க பண்ணக்கூடிய, நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு நல்லதாக முடியும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதே சமயத்துல அந்த கேது பகவான் இப்ப தோஷத்தோடு இருந்தாலுமே அந்த கேது பகவான் தோஷத்தை செய்ய இயலாது. அந்த குருவுடைய பார்வை அந்த கேது பகவான் மேல பட்டுருச்சு. அப்ப அந்த கேது பகவான் தோஷத்தை செய்ய இயலாது. அந்த தோஷத்துக்கு பதிலாக யோகத்தை தான் செய்வாரு. அப்ப அந்த நவகிரகங்கள் ஒன்பது கிரகங்கள்லயே ரொம்பவுமே கெட்டியான கிரகம். அந்த கிரகத்தின் மூலியமாக கெட்டதுதான் அதிகமா நடக்கும் அப்படிங்கிற சாஸ்திர விதியா இருக்குது. அந்த குரு பார்வை அந்த கேது மேல பட்டதுனால கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஆன்மீகத்தில நல்ல ஈடுபாடு வரும், நல்ல தொழில் கிடைக்கும், நல்ல எண்ணங்கள் உருவாகும், நல்ல சிந்தனைகள் வள வளரும். அப்ப நம்மளுக்கு வந்து வெளிநாடு போறக்கோ, ரெண்டாவது பார்க்க போன வெளிநாட்டுல போய் நம்ம சம்பாதிக்கிறதுக்கோ சாதிப்பதற்கோ இதற்குண்டான வாய்ப்புகளும் அந்த கேது பகவானால் உருவாகும். அந்த கேது பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த குரு பார்வை படுது, அந்த தோஷம் கண்டிப்பாக நம்மளுக்கு செய்யாது. அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆட்சியா இருக்கிறதுனாலையும் அந்த ஆட்சியிலிருந்து அந்த சுக்கிர பகவானாப்பட்டது மாறி விருச்சிகத்துக்கு போறாங்கன்னா அந்த விருச்சிகத்துல அந்த சுக்கிர பகவான் அங்க இருக்கிறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை உங்க ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த சுக்கிர பகவானை பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப தடைப்பட்ட திருமணங்கள், நான் பொண்ணு பார்த்து கிடைக்கல, மாப்பிள்ளை பார்த்தேன் கிடைக்கல, எனக்கு வந்து ஆக வேண்டிய கல்யாணம் நடக்கல, நான் எதிர்பார்த்த எதுவுமே எனக்கு ஆகல, இப்படிங்கிற ஒரு வேதனையில ஒரு மன கஷ்டத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஒரு சிலர் வந்து காதலிச்சு அது பிரேக் ஆகி வெளியில சொல்ல முடியாத ஒரு வேதனையோட இருப்பீங்க. அதனால வேலைக்கு போக முடியல, சம்பாதிக்க முடியல, நல்ல ஒரு ஒரு மைண்ட் செட்டு நல்லா இல்லை, நல்லா சாப்பிட முடியல, நல்லா தூங்க முடியல, இப்படி எல்லாம் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த சுக்கிர பகவானை குரு பார்த்ததுனால கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதாவது விஷ்ணு பகவானுடைய கிரகமாகப்பட்டது புதன் பகவான், அதே சமயத்துல சுக்கிர பகவானும் அந்த விஷ்ணு பகவானுடைய கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு கிரகமும் நல்லா வலுத்து இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த பீரியட்ல ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும், காதல் கல்யாணங்கள் கண்டிப்பாக நடக்கும்.
பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. அதே சமயத்துல பிரிஞ்சு ரொம்ப வருஷமா இருக்கிறாங்க, அவங்க மனைவி இல்லை, வேற ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு வருவாங்க. அப்படி முடிவுக்கு வந்தவங்களும் இந்த பீரியட்ல அவங்களுக்கு திருமண காரியங்கள் கண்டிப்பாக அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நடக்கும். நீங்க எதிர்பாருங்க, கண்டிப்பா நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க கவலைப்பட வேண்டியதே இல்லை. அப்ப அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு நான்காம் இடத்து அதிபதி அந்த சூரிய பகவானுக்கு குரு பார்வை இருக்குது. அந்த சூரிய பகவானாகப்பட்டது அந்த அக்டோபர் பதினாறாம் தேதி பயிற்சியாகி துலாமுக்கு வந்தாலும் அங்கேயுமே நீச்சபங்க ராஜயோகத்தை அடைகிறார். அப்படி அடையும் போது கண்டிப்பாக உங்களுக்கு கவர்மெண்ட்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதலாம், கவர்மெண்ட்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். நீங்க பிரைவேட்ல வேலையில் இருந்தாலுமே அதுல ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்த்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். சம்பள உயர்வு எதிர்பார்த்தாலும் கிடைக்கும். அந்த வேலையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக குறையும். காரணம் வந்து இந்த சனி பகவான் ஆப்பட்ட உங்களுக்கு பத்தாம் இடத்துல வக்கர கதியில் இருக்கிறாங்க. அப்ப அந்த வக்கர கதியில் இருக்கும்போது வேலையில அந்த வேலை பளு அதிகமாக கொடுப்பாங்க. வேலையில டென்ஷன், ஒர்க் பிரச்சனை இதெல்லாமே கொடுத்து அதுக்கப்புறம் அதுல வந்து ஒரு நல்ல திருப்தியையும் ஒரு வெற்றியையும் கொடுப்பாங்க. அதனால ஒன்றும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தைரியமாக இருங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுடைய லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல நீச்ச கதியில வர்றாங்க இருபதாம் தேதி. அப்ப அந்த நீச்ச கதியில வரும்போது உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இதுல கொஞ்சம் குழப்பங்கள் உருவாகும். அப்போ அந்த உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க வந்து பார்க்க போனா ஒரு டாக்டர்கிட்ட போய் அதை செக் பண்ணிக்கோங்க. அது போக உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஏதாவது வைத்தியம் பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்படி வைத்தியமே பார்த்தாலும் உங்களுக்கு நடக்கக்கூடாது நடந்தாலும் அதிலிருந்து அந்த குரு பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பூமி சம்பந்தப்பட்டது, சொத்து சம்பந்தப்பட்டது, அந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டது, இது மாதிரி வாங்குறவங்க அந்த டாக்குமெண்ட்டை ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்த்து அப்புறம் சைன் பண்ணுங்க. இந்த பீரியட்ல யாருக்கும் நீங்கள் ஒரு உதவி செய்வதோ ஒரு ஜாமீன் போடுவதோ உங்களுடைய பிரச்சனைக்கு நானாச்சு அப்படின்னு நிற்கிறதோ அது வேண்டாம், கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பீரியடை பொறுத்த வரைக்கும் இந்த விஷ்ணு பகவான் கிரகங்களான புதன் பகவானும் சுக்கிர பகவானும் நல்லா இருக்கிறதுனால அந்த குரு பகவானும் புதன் பகவானையும் கேது பகவானையும் சூரிய பகவானையும் பார்த்ததுனால இங்க சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால அந்த சுக்கிரன் அந்த ஆட்சியை விட்டு விருச்சகத்துக்கு வந்தாலும் இந்த விருச்சகத்துக்கு அந்த குரு பார்வை சுக்கிரன் மேல பதியறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் நல்லா இருக்குது. அதனால இந்த பீரியட்ல உங்களுக்கு விட்டு போன தொழில், உங்க பிசினஸ்ல லாஸு, வியாபாரத்தில் எனக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு நீங்க எது குழப்பத்தில் இருந்தாலும் அந்த குழப்பங்கள் எல்லாமே இந்த பீரியட்ல கண்டிப்பாக தீரும். நீங்க நல்ல நிலைமைக்கு வந்தே தீருவீங்க. டோட்டலா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த ரிஷபராசியில பிறந்தவங்களா ஆப்பட்டது கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீட நட்சத்திரம். அந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது கடைசி பாதத்துல பிறந்தவங்களாகப்பட்டது சூரியனுடைய நட்சத்திரம். அந்த சூரியனை குரு பார்த்ததுனாலையும் அந்த சூரியன் ஆப்பட்ட துலாமுக்கு போகும்போது நீச்சபங்க ராஜயோகத்துல போகிறதுனாலையும் கண்டிப்பாக அந்த சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு வேகம் நல்லா இருக்கும். ரெண்டாவது அவங்களுக்கு அந்த ஆன்மீகம் நல்லா இருக்கும், கவர்மெண்ட் தொழில் நல்லா இருக்கும், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதலாம். அவங்களுடைய கஷ்டங்கள் தீரக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. ரோகிணி அப்ப சந்திர பகவானுடைய நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது இது நாள் வரைக்கும் அவங்கள் பட்ட கஷ்டத்திலிருந்து மீண்டு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு அந்த கற்பனை வளம் ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அந்த கற்பனைக்கு தகுந்த மாதிரியே கண்டிப்பா கலை, இலக்கியம், ஓவியம் இந்த மாதிரி விஷயத்துல சினி ஃபீல்ட்லையும் கண்டிப்பா அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி பண்ணுங்க. அது போக மிருகசீரிடம், அப்போ அது செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்ப அந்த செவ்வாயுடைய நட்சத்திரம் வரக்கூடிய இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க சொத்து வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம். அப்ப அந்த சொத்துக்குள்ள அக்ரிமெண்ட் போடலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தாராளமா செய்யலாம். அப்ப அந்த இருபதாம் தேதிக்கு மேல அந்த முப்பதாம் தேதிக்குள்ள அந்த செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துக்கு வர்றதுனால அங்க நேச்சு கதியில் இருக்கிறாங்க. அப்போ நம்ம சொத்து வாங்குறதுலயும் சரி, டாக்குமெண்ட் ரொம்ப படிச்சு பார்த்துட்டு நம்ம சைன் பண்ற சைன் பண்ணணும். அப்பதான் நம்மளுக்கு வந்து எந்த சிக்கலும் வராமல் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். ரெண்டாவது ஜாமீன் போடுறதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில வந்து நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க, நல்லா இருக்க போறீங்க. டோட்டலா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான் உங்களுடைய வளர்ச்சிக்கு முக்கிய காரணம். அது சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதான்னு கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். வணக்கம், நன்றி.